Step into the future of design and motion with all new Vivo V sixty E. Buy now.
M C R Pure Cotton Club, formals and casual shirts. இந்த தீபாவளி திருநாளை ஆர்டி ஸ்வீட்ஸுடன் கொண்டாடுங்கள். சென்னை முழுவதும் அறுபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
அவ்வளவு திமிராடா உனக்கு, அவ்வளவு ஆணமாடா ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் அவன் திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க. நாலு தட்டு தட்டினாங்க, ஒன்றும் ஒழுங்கா அடிக்கல.
ஒரே வாரத்தில் மாறிய திருமா பேச்சு.
இருபது செகண்ட், இருபது நொடிகள் கூட என் வண்டி அங்கே நிற்கவில்லை. என் கண்ணாடி, கார் கண்ணாடி திறக்கப்படவில்லை. என் வண்டியிலிருந்து யாரும் இறங்கவே இல்லை.
நான் இந்த மாதிரி பேசலையே, நான் இப்படித்தானே பேசினேன் அப்படின்னு மாறி மாறி பேசிய திருமாவின் வீடியோ வைரல்.
கும்பல் கூடினார்கள், ஓடினார்கள், அப்படியே என் கார் கடந்து விட்டது. அந்த தனியார் தொலைக்காட்சி வெளியிட்ட வீடியோவை பார்த்த பிறகுதான் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே நமக்கு தெரியும்.
நாலு தட்டு தட்டின சம்பவம் பத்தின பேச்சு இப்போ என்ன ஆச்சு? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹைகோர்ட் பக்கத்துல ஒரு சம்பவமானது நடந்தது. இதுல thirumavalavan வாகனத்துக்கு முன்னாடி ஒரு வாகனம் வந்ததாகவும் அந்த வாகனத்துல வந்தவர் யாரா இருந்தா எனக்கு என்ன அப்படின்னு பேசினதாகவும் இதனால அவரோட தம்பிகள் அவரை நாலு தட்டு தட்டினதாகவும் சொல்லப்படக்கூடிய நிலையில இந்த சம்பவம் தொடர்பான விசாரணை போய்கிட்டு இருக்கிற நிலையில ரீசெண்டா ஒரு கூட்டத்துல போய் பேசின விசிக கட்சியோட தலைவரான thirumavalavan அவர்கள் இந்த செய்தியை நான் டிவில பார்த்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி குரலையும் மாத்தி பேசினதா சொல்லப்படுது. தனியார் தொலைக்காட்சி ஒண்ணுத்துல நான் பார்த்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஆனா அதுக்கு முன்னாடியே என் வாகனம் அங்கிருந்து கடந்து போயிடுச்சு அப்படின்னு திரு thirumavalavan பேசினது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. இத்தனை ஆதாரங்கள் வெளியிட்ட போதிலும் இது பத்தின தவறான கருத்துக்களை மட்டுமே அவர் பதிவு செய்யறார் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாதிரியான டோன்ல பேசக்கூடிய விசிக தலைவரோட இந்த பேச்சு தொடர்பான உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க.
இருபது செகண்ட், இருபது நொடிகள் கூட என் வண்டி அங்கே நிற்கவில்லை. என் கண்ணாடி, கார் கண்ணாடி திறக்கப்படவில்லை. என் வண்டியிலிருந்து யாரும் இறங்கவே இல்லை. கும்பல் கூடினார்கள், ஓடினார்கள், அப்படியே என் கார் கடந்து விட்டது. அந்த தனியார் தொலைக்காட்சி வெளியிட்ட வீடியோவை பார்த்த பிறகுதான் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே நமக்கு தெரியும். ஆனால் அடித்து கொல்லுங்கடா என்று thirumavalavan சொன்னார் அப்படின்னு ஒவ்வொரு ஆள்கிட்டையும் தனித்தனியா பேட்டி எடுத்து போடுறாங்க அடுத்த சில நிமிடங்கள்ல.
Step into the future of design and motion with all new Vivo V sixty E. Buy now.
M C R Pure Cotton Club, formals and casual shirts. இந்த தீபாவளி திருநாளை ஆர்டி ஸ்வீட்ஸுடன் கொண்டாடுங்கள். சென்னை முழுவதும் அறுபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.